நடிகர் அமித் பார்கவ் மகளுக்கு ஆட்டிசம் குறைபாடா, உண்மையிலேயே என்ன பிரச்சனை அப்படிங்கிறது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னுடைய மகளுக்கு ஆட்டிசம் குறைபாடெல்லாம் கிடையாது, அவளுக்கு வேற ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சீரியல் நடிகர் அமித் பார்கவ் இப்போ தெரிவிச்சிருக்கிறாரு. இவருடைய மனைவி சிவரஞ்சனியுமே விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா சில ஷோக்களை வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரு ரியாலிட்டி ஷோலையும் கலந்துக்கிட்டாங்க. கர்நாடகாவை சேர்ந்தவர் தான் நடிகர் அமித் பார்கவ் அவர்கள். இவர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கன்னடத்தில் வெளிவந்த சீதே அப்படிங்கிற தொடர் மூலியமாக தான் சின்ன திரையில அறிமுகமாக இருந்தார். அதுக்கப்புறமா இவர் தமிழில் விஜய் டிவியில் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த கல்யாணம் முதல் காதல் வரை அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிருந்தார். இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு. அத்தோட இவருக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே இந்த சீரியல் மூலியமாக உருவானாங்க. இதை தொடர்ந்து இவருக்கு நெஞ்சம் மறப்பதில்லை, மாப்பிள்ளை இந்த மாதிரியான சீரியல்களில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இவர் கடைசியாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாக இருந்த திருமதி ஹிட்லர் அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறமா அமித்தை பார்த்தீங்க அப்படின்னா சீரியலில் பெருசாக பார்க்க முடியல, அவர் நடிக்கவும் இல்லை. இவருக்கு சினிமாவில் வாய்ப்புகள் கிடைச்சிது. இவர் மிருதன், சக்ரா, அரண்மனை த்ரீ இந்த மாதிரியான படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்கிறாரு. இவர் தமிழ் மட்டும் இல்லாமல் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரியான மொழிகள்லையுமே நிறையவே நடிச்சிருக்கிறாரு. அண்ட் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் இருக்கிறாரு. இவர் சீரியல் நடிகை சிவரஞ்சனியை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க. தன்னுடைய குடும்பத்தினரோட இருக்கிற ஃபோட்டோக்களை அடிக்கடி சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவார் அமித். இவர் ரீசெண்டாக ஒரு சேனலுக்கும் பேட்டியும் கொடுத்திருந்தார். அதில் தன்னுடைய மகள் குறித்து அவர் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அதில் அவர் என்னுடைய மகளுக்கு ஆட்டிசம், மூளை வளர்ச்சி குறைபாடு இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் கிடையாது. மருத்துவமனையில் நாங்கள் ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிட்டோம். அவளுக்கு எக்கோலாலியா அப்படிங்கிற பிரச்சனை உண்டு. அப்படின்னா நம்ம சொல்கிற விஷயத்த அவளால் சீக்கிரமாக புரிஞ்சுக்க முடியாது. மற்றபடி அவள் நல்லா இருக்கிறா. அவளுக்கு நாங்கள் எந்த ப்ரெஷரையும் கொடுக்க விரும்பலை. அவள் என்ன ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா ஆசைப்படுறாளோ அதுபடியே ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரியா விட்டுட்டோம் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து இப்போது அமித்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் பலருமே அவங்களுடைய ஆறுதலை வந்துட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் வந்துட்டு அமித் அவருடைய மனைவி சிவரஞ்சனியோட சேர்ந்து நடிச்சு அப்படின்னா ஷோவில் கலந்துக்கிட்டு கலக்கிறாரு. எனவே நீங்கள் கண்டிப்பாக மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை பார்த்தீங்க அப்படின்னா அதில் உங்களுடைய ஃபேவரட் ஜோடி யார் அண்ட் அமித் அண்ட் சிவரஞ்சனுடைய கலக்கல் காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை வரலட்சுமிக்காக அவங்களுடைய கணவர் நிக்கோலை கொடுத்த விலை உயர்ந்த பரிசுகள் அண்ட் தங்கம், வைரம் இந்த மாதிரியான முழு விபரத்தையும் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அண்ட் நிக்கோலையினுடைய திருமணங்கள் வந்துட்டு பயங்கர கோலாகலமாக நடந்து முடிஞ்சுது. ஸோ ஜூலை மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா படு கொண்டாட்டமாகவும் நடந்துச்சு. இந்த நிலையில தான் நடிகை வரலட்சுமிக்கு நிக்கோலை இரநூறு கோடிக்கு சொத்து வாங்கி வச்சிருக்கிறாராம். தங்க செருப்பு, வைரக்கல் பதிக்கப்பட்ட புடவை, தங்கம் அண்ட் வைர நகைகள் இந்த மாதிரியா பயங்கரமான விலை உயர்ந்த பரிசுகளை கொடுத்து அசத்தியிருக்கிறாராம். ஆனால் இந்த பரிசு குறித்த தகவல்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. பட் இந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பரபரப்பாக பேசப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.